வணக்கம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், கொள்கை சூரியன் பேரறிஞர் அண்ணா, சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போன்ற திராவிட தலைவர்களை போற்றும் விதமாக தமிழ்நாடு முழுக்க என் உயிரினு மேலான என்ற பேச்சு போட்டியை நடத்தி சாதித்து காட்டியிருக்கிறார் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
தமிழ்நாடு முழுக்க என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துக்க கிட்டத்தட்ட பதினேழாயிரம் இளைஞர்கள் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவர்களுடைய பேச்சுக்கள் நடுவர்களையே மலைக்க செய்தது. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
இளைஞர்களே, நீங்கள் இரு காது கொண்டு கேட்க வேண்டியதில்லை, ஒரு காது கொண்டு கேட்டாலே உங்களுக்கு கலைஞரின் புகழ் விளங்கும்.
ஏற்றத்தாழ்வு சிந்தனைகள், பெண் அடிமைத்தனம், இவை எல்லாவற்றையும் தீயிட்டு கொளுத்தி அதன் சாம்பலின் மீது ஏறி நின்று சுயமரியாதை பற்றி பேசிய இயக்கம் நம்முடைய இயக்கம்.
முதன் முதலாக கலைஞருடைய ஆட்சியில் எங்களுக்கு மின்சாரம் வந்தது. மின்சாரம் வந்த பிறகு எங்களுக்கு வண்ண தொலைக்காட்சி வந்தது. வண்ண தொலைக்காட்சியின் மூலமாக நாங்கள் எல்லாம் இந்த உலகத்தை முதன் முதலாக கண்டோம்.
முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என அவர் சிரமுயர்த்தி சொல்லும் போது தமிழகமே சிலிர்த்தது. அடடா, இனி விடிந்தது தமிழகம் என கொண்டாடினர் மக்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி. சுயமரியாதைங்கிற சாட்டையை சமூக அநீதிக்கு எதிராக சுழற்றியவர் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள்.
இங்க யாருமே உனக்கு மேலானவங்களும் கிடையாது, கீழானவங்களும் கிடையாது, எல்லாருமே சமம் அப்படின்ற அதிகார மனோபாவத்தை உடைச்சவர் அவரு. அந்த கருஞ்சட்டைக்காரர் பெரியாரை பற்றி இளைஞர்கள் அனல் பறக்க பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்றென்றும் பெரியார். ஏன் தந்தை பெரியார் வரலாற்றில் எங்கேயும் சமரசம் செய்து கொள்ளாத தத்துவவாதி. சாதியின் பெயரால், கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களின் மனதில் மூட நம்பிக்கைகளை விதைத்தவர்களுக்கும் தீட்டு, கற்பு, புனிதம் என்றவர்களுக்கும் சாட்டையடி கொடுத்தவர். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று மானத்தோடும் சுயமரியாதை உணர்வோடும் சாதிய, பாலின, மத ஒடுக்குதலையும் அடிமை சங்கிலியையும் உடைக்கப்பெற செய்தவர் தந்தை பெரியார். ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரோ முதலில் எல்லோரிடமும் தான் அப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் ஒழுக்கம் என்று கூறியிருக்கிறார்.
எங்கு படித்திருந்தாலும் யார் சொல்லியிருந்தாலும் ஏன் நானே சொன்னாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் எட்டாத எதையும் நம்பாதே என்று பகுத்தறிவு ஊட்டியவர் தந்தை பெரியார். கடவுளை மற மனிதனை நினை என்று மனிதத்தை மக்களிடையே விதைக்கச் செய்தவர் தந்தை பெரியார். இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே மத நம்பிக்கைகளாலும் மூட நம்பிக்கைகளாலும் முடங்கிக் கொண்டிருந்த போது ஒரு மனித இனமே சாதிய கொள்கைகளாலும் சனாதன கொள்கைகளாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒடுக்கி வைத்த போது இவற்றையெல்லாம் கண்டு வெகுண்டெழுந்த பெரியார், பகுத்தறிவு கண் கொண்டு எல்லாவற்றையும் காணுங்கள், பகுத்தறிவு ஒன்றே மனிதனை மேம்படுத்துவதற்கான பாதை என்று வலியுறுத்தினார். செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிலேயே ஜாதி பெயர் நீக்க தீர்மானம் கொண்டு வந்தார். தமிழகத்தில் முதன் முதலில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்வைத்தார். மேலும் தமிழ்நாடு தமிழருக்கே என்றும் முழங்கினார்.
நான் இங்கே எடுத்துக்கொண்ட தலைப்போ என்றும் பெரியார். ஏன் தொண்டு செய்த பழுத்த பழம் வெண்டாடி மார்பில் விழும், மண்ட சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார் என்று தந்தை பெரியாரின் உருவத்தை மானசீகமாக காட்டுகிறார் பாரதிதாசன். சமூகம் செம்மாந்த சீர்மையுடன் திகழ பாகுபாடுகளற்ற மன உறுதி படைத்த மக்கள் தேவை. அத்தகைய மக்களை உருவாக்க பகுத்தறிவு தேவை. பாகுபாட்டு இருளுக்குள் சிக்கி திணறிக் கொண்டிருந்த தமிழக மக்களை தம் பகுத்தறிவு ஒளியால் வெளிக்கொணர பாடுபட்டவர்தான் வெண்டாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், ஈரோட்டு சிங்கமான தந்தை பெரியார்.
எடுத்துக்கொண்ட தலைப்பு என்றென்றும் பெரியார். என் தந்தை அடிப்படையில் ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி. வழி வழியாக அதே தொழிலை செய்த என் குடும்பம் முதல் தலைமுறை பட்டதாரியாகவும் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்குரைஞராக நான் தொழில் செய்கிறேன் என்றால் தந்தை பெரியார் காட்டிய வழி. சமூக நீதி வேண்டும் என்றால், பெண் உரிமை வேண்டும் என்றால், சமத்துவம் வேண்டும் என்றால், சகோதரத்துவம் வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் பெரியார் தேவை. பெரியாரை விட்டு, பெரியாரை புறந்தள்ளி நாம் இந்த சமூகத்தை அணுகிறோம் என்றால் நாம் எல்லாம் சூத்திரர்களாக, பஞ்சவர்களாக, ஆரிய அடிமைகளாக இன்றும் நடத்தப்படுவோம். அதிலே எந்தவித மாற்றமும் இல்லை.
வருங்காலத்துல வளர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிற தொலைநோக்கு பார்வையோட பல எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாரு கலைஞர் அவர்கள். மிக முக்கியமா டைட்டில் பார்க் அமைத்து வீடுகள் தோறும் பொறியாளர்கள் உருவாக்க காரணமாக அமைந்தவர் அவர்தான்.
ஆமா, வீடுதோறும் பொறியாளர்களை உருவாக்குனது மட்டும் இல்லாம அவங்களுக்கு லட்சங்கள்ல சம்பளம், வசதியான வாழ்க்கைன்னு லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்காரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய இந்த தொலைநோக்கு பார்வையை பத்தி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
நான் இங்கு எடுத்துள்ள தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் மனம் எந்த ஒரு தலைவனுக்கு இருக்கின்றதோ அவர்தான் அடித்தட்டு மக்களை பற்றி நினைத்து பார்ப்பார். அப்படித்தான் கலைஞரின் கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வெயிலிலும் மழையிலும் இழுத்துச் செல்வதென்பது சாதாரண விஷயம் அல்ல. அதை துடித்துடித்து தாய் உள்ளத்தோடு இரண்டாயிரம் கை ரிக்ஷாக்களையும் சைக்கிள் ரிக்ஷாவாக மாற்றி கொடுத்தவர். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். கோபுர தரிசனம் இருக்கட்டும், கருவறை தரிசனம் கிடைக்கட்டும் என்றார் பெரியார். பெரியார் கூறியதை நினைவில் கொண்டு அனைவரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். பெண்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சொத்துரிமைக்காக உரிமை குரல் கொடுத்தவர்.
எம் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொலைநோக்கு பார்வை என்பது ஒன்றா இரண்டா எடுத்து சொல்லுவதற்கு பெண்மைக்கும் வேண்டும் ஓர் விடுதலை, பெண்ணுக்கும் வேண்டும் ஓர் உரிமை என போராட விதை வித்திட்டவர் பெரியார் என்றால் அதன் வழி நடந்து அதை அரசியல் மயமாக்கி சில தட்ட திட்டங்களை கொண்டு வந்தவர் அல்லவா எம் தலைவர் முத்தமிழ் அறிஞர். பகுத்தறிவு தேடினோம், பெரியார் வந்தார். சமத்துவம் தேடினோம், அறிஞர் அண்ணா வந்தார். சமூகத்தை பார்த்து ஒரு கேள்வி வைக்கிறேன், பகுத்தறிவு தந்த பெரியாரை போல் ஏன் இன்னொரு பெரியார் இங்கு பிறக்கவில்லை? சமத்துவம் தந்த அறிஞர் அண்ணாவை போல் ஏன் இன்னொரு அண்ணா இங்கு பிறக்கவில்லை? நம்மில் ஒருவனாய் ஏன் இருக்கக்கூடாது? அதுவும் இளைஞனில் ஒருவனாய் ஏன் இருக்கக்கூடாது என்று கேட்ட போதுதான் நம்மில் ஒருவனாய் மக்கள் தலைவனாய் வந்தவர் தான் எம் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
எனது தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. என்னுடைய ஊர் சோ பொன்னேரி வட்டத்தில் இருக்கக்கூடிய சோம்பட்டு கிழக்கு கிராமம். நாங்கள் படிக்க ஐந்து கிலோமீட்டர் செல்லக்கூடிய கவரைப்பேட்டைக்கு அரசு பள்ளியில் நாங்கள் சென்று படிக்கக்கூடிய நிலைமை இருந்தது. இந்த நிலையில் நாங்கள் நடந்துதான் செல்ல வேண்டும். இந்த நிலையை திராவிட கட்சி வென்ற பிறகு எங்கள் ஊருக்கு புதிதாக பேருந்து விடப்பட்டது. பேருந்தின் மூலமாக எனது அக்கா பேருந்தில் ஏறி படித்து இன்று வியோவாக இன்று வெற்றி பெறுகிறார். இது திராவிட கட்சியினுடைய சாத்தியம்தான். அது மட்டுமா, என்னுடைய அப்பா சொல்லுவார், உண்மையாகவே இது முக்கியமான கருத்து, யாரும் சொல்லவில்லை. என்னுடைய அப்பா சொல்லுவார், எப்பா வெயில் காலத்துல கூட நம்ம தாங்கிடுவோம், மழை காலத்துல சோறாகிறதுக்கு அடுப்பு இல்லாம வெறும் நனைஞ்சு போடும், வெறும் நனைஞ்சு போச்சுன்னா சோறாகிறதுக்கு முடியாது. உன்னோட அம்மாவும் நானும் வெறும் காத்து காத்து சோறாக்குவோம். நம்முடைய கலைஞர் வந்த பிறகு, திராவிடம் கட்சி வந்த பிறகு இலவச எரிவாயு அடுப்பு கொடுத்தது. இன்றும் நம்முடைய வீடுகளில் உடை கொதிக்க காரணம் இந்த திராவிட கட்சி தான். உண்மையாகவே ஒரு கருத்து பிற கட்சிக்காரர்கள் சொல்லுகிறார்கள், என்ன தெரியுமா? இந்த திராவிடம் இலவசங்களை கொடுத்து கொடுத்து இந்த தமிழ்நாட்டை கெடுத்து விட்டது என்று சொல்கிறார்கள். இது இலவசமா? எங்களின் அத்தியாவசியம். இலவசம் அல்ல, அது எங்களின் அத்தியாவசியம். அன்பிற்குரியவர்களே, எது இலவசம்? எங்கள் எங்களுடைய ஊர் ஏதோ ஒரு கிராமப்புறங்களில் ஒடுக்கப்பட்ட ஊராக இருந்தது. நாங்கெல்லாம் உலகத்தை காண அவ்வளவு எளிதானது அல்ல. எங்கள் கிராமங்களில் மின்சாரம் என்பதே கிடையாது. முதன் முதலாக கலைஞருடைய ஆட்சியில் எங்களுக்கு மின்சாரம் வந்தது. மின்சாரம் வந்த பிறகு எங்களுக்கு வண்ண தொலைக்காட்சி வந்தது. வண்ண தொலைக்காட்சியின் மூலமாக நாங்கள் எல்லாம் இந்த உலகத்தை முதன் முதலாக கண்டோம். அதற்கு இந்த திராவிட கட்சி தான் அடிப்படையாக இருந்தது. இந்த தமிழ்நாட்டை ஆரியம் பள்ளம் தோண்டி குழி தோண்டி புதைத்து விட்டிருக்கும் ஆரியத்தை வேறறுத்து திராவிடம் ஓங்கி நின்று இந்த தமிழ் சமூகத்தை நிலைநிறுத்திருக்கிறது.
என்ற தலைப்பிலே ஐந்து விஷயங்களை மட்டும் இங்கு பதிவு செய்து என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். ஒன்று, பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு. இரண்டாவது, அனைவருக்கும் மின்சாரம். மூன்றாவது, அனைவருக்கும் குடிநீர். நான்காவது, சமத்துவபுரம். ஐந்தாவது, இடஒதுக்கீடு. பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இந்த ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தான் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு என்ற ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளது. இதற்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்திற்கும் உள்ள இடைவெளியை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போதுதான் என்னுடைய தலைப்பின் காரணம் உங்களுக்கு புரியும். அனைவருக்கும் மின்சாரம் சென்று அடைய வேண்டும் என ஒன்றிய அரசு நினைத்த ஆண்டு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆனால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அதை சாத்தியமாக்கினார். அடுத்தது சமத்துவபுரம். சமத்துவபுரம் என்ற சித்தாந்தத்தை இது தமிழ்நாடை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் தொடுவதற்கு இன்னும் ஐம்பது அல்லது நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம்.
சட்டநாதன் குழுவை அமைச்சு சமத்துவத்தை போற்றினவர். மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்திய முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களை கொண்டாடியவர் கலைஞர்.
தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ்நாட்டுல சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்ட பாடுபட்ட சமூக நீதி காவலர் கலைஞரை பற்றி இளைஞர்கள் என்னெல்லாம் பேசியிருந்தாங்கன்றதை இப்ப பார்க்கலாம்.
கிழக்கே உதிக்கும் கதிரவன் தன் கதிரலைகளால் இவ்வையகத்தின் இருளகற்றி ஒளியேற்றுவது போல தெற்கே உதித்து தென்னாட்டு மக்களின் வாழ்க்கை இருளை அகற்றி தமிழகத்தையே தலை நிமிரச் செய்தவர் தான் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கருணாநிதி ஐயா அவர்கள். திருக்குவளையின் தீப்பொறியாய் நெஞ்சுக்கு நீதி பேசி குறளோவியம் படைத்த செம்மொழி ஊற்று நம் தலைவர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அவ்விரிகடலினும் பெருமையை உடைய வள்ளுவனையே குமரியில் சிலையாக நிறுவியவர். தமிழ் தமிழென எங்கும் முழங்கி பதினாலாம் அகவையிலேயே இந்தி திணிப்பை எதிர்த்து போராடியவர். தமிழ் செம்மொழி என பாரெங்கும் போற்றினார். பல தலைமுறைக்கான தமிழை கணினியில் ஏற்றினார். வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று தமிழ் மூலமாகவும் தமிழகத்தை தலை நிமிர்த்தியவர் நம் முத்தமிழறிஞர்.
விவேகம் என்னும் வெள்ளியால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் எனும் மானிட தத்துவத்தை சட்டமாக்கி சாதி பித்து என்னும் சனியை ஒழித்து சமத்துவம் எனும் ஞாயிறாய் உதித்தார். தலைவரின் காலடி சுவடு படும் இடமெல்லாம் சமூக கேடுகளுக்கு சாப விமோசனம் கிடைத்து அங்கெல்லாம் சமத்துவபுரங்கள் உதித்துக் கொண்டே இருந்தன. மதவெறி சேட்டைகள் போதாதென சமய சடங்குகளும் குருவி குடித்து கொட்டமடித்துக் கொண்டிருந்த போது மனித நேயத்தையும் அன்பு நெறிகளையும் மக்கள் மனதில் விதைத்தவர். சாக்ரட்டிஸாக பெரியாராக இளைஞர்கள் மனதில் பகுத்தறிவை பதித்தவர். ஏழை மாணவர்களுக்கு கல்வி என்பது கட்டணம் எனும் தடை கற்களாய் எட்டா கனியாய் இருப்பதைக் கண்டு பள்ளிகளில் இலவச பாட புத்தகங்களை வழங்கினார். பொறியியல் படிக்க வேண்டும் என்னும் மாணவர்களின் கனவு புதைந்துவிடக் கூடாது என்பதற்காக வருடம் இருபதாயிரம் என்னும் சட்டத்தை வீட்டில் முதல் பட்டதாரி மாணவர்களுக்காக கொண்டு வந்தார். பேருந்தில் பயணம் செய்து பள்ளிக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு இலவச பயணச்சீட்டை வழங்கினார். தாராளமாக கல்வி இருந்தாலும் அது தரமான கல்வியாக இருக்க வேண்டும் என்று ஆசிரியர் பயிற்சி முகாம்களை உயர்த்தினார். கல்வியிலும் தமிழகம் சிறந்து விளங்கும் என்பதை உலகத்திற்கு சுட்டிக்காட்டினார்.
என்னுடைய தலைப்பு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இன்று நாம் பார்க்கக்கூடிய எத்தனையோ சட்டங்கள், திட்டங்கள், வளர்ச்சிகள், மலர்ச்சிகள், பள்ளிகள், கல்லூரிகள் என மருத்துவ கல்லூரிகள் உட்பட அனைத்தையும் நடைமுறைப்படுத்தியவர் கலைஞர் அவர்களே. மாநிலத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரியை இன்று நாம் பார்க்கிறோம். அதற்கு முக்கிய காரணம் கலைஞர் என்பதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. மேலும் அவர் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களின் நலன் கருதியே அமைத்தார். எழுத்தாலும் அரசியல் ஆட்சியாலும் மக்களுக்கு ஒரு நலத்திட்டம் அமைத்தார். வற்றிய கண்ணுடையவர் வல்லாண்டு வாழ்வதற்கு வழிவகுத்த புத்தரும் அவர்தான். புல்டோ, மார்க்ஸ் புல்லட் போன்ற சமூக சிந்தனையாளர்கள் ஏட்டில் தீட்டியதை நாட்டில் நடைமுறைப்படுத்திய சமூக விஞ்ஞானியும் அவர்தான். இன்று நாம் பார்க்கக்கூடிய சிப்காட், சிப்டோ, டைடல் பார்க் போன்ற பல தொழில் வளாகங்களை உருவாக்கியவர் கலைஞர்.
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி என்றென்றும் பெரியார் ஏன் மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்.
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின்னு திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் பல தலைப்புகள்ல பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
நான் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பேசி வென்ற இயக்கம். யார் பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்றொன்று இருக்கிறது. வெங்காயம் விலை ஏன் இவ்வளவு ஏறிவிட்டது என்றால் நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன் என்பவர்கள் பேசினால் என்ன, பேசாவிட்டால் என்ன? சரி, யார் பேச்சால் மக்களை தன்வசப்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்கள்? மக்களின் சிந்தனை வழியில் நடந்து அவர்களின் வாழ்வியல் நம்பிக்கையை உணர்ந்து அதன் அடிநாதத்தை உணர்ந்தவர்கள் மக்களை தலைவனாக ஏற்பார்கள். ஆனால் திராவிட இயக்கம் அவ்வாறு உருவானது அல்ல.
மக்களின் அடிப்படை தெளிவற்ற சிந்தனைகளை உடைத்து அவர்களது வாழ்வியல் நம்பிக்கைகளை கேள்வி கேட்டு ஏற்றத்தாழ்வு சிந்தனைகள், பெண் அடிமைத்தனம் இவை எல்லாவற்றையும் தீயிட்டு கொளுத்தி அதன் சாம்பலின் மீது ஏறி நின்று சுயமரியாதை பற்றி பேசிய இயக்கம் நம்முடைய இயக்கம். பெரியார் கூறுவார், கல்லுக்கு மந்திரம் போட்டு கடவுளாக்கினீர்கள், அது போலவே இந்த கீழ்ஜாதியினருக்கும் ஒரு மந்திரத்தை போடுங்களேன், அவர்களும் மேல் ஜாதி ஆகிவிடுவார்கள் என்று கூறியிருக்கிறார். அண்ணா வந்தார். தமிழ்நாடு என்று பெயர் வைத்ததில் தாங்கள் என்ன மாற்றம், என்ன லாபம் அடைந்து விட்டீர்கள் என்று எதிர்கட்சியினர் பார்த்து கேட்டதற்கு, பாராளுமன்றத்துக்கு நீங்கள் ராஜ்யசபா என்றும், மக்களவைக்கு நீங்கள் லோக்சபா என்றும், ஜனாதிபதிக்கு நீங்கள் ராஷ்டிரபதி என்றும் பெயர் மாற்றதில் என்ன லாபம் அடைந்தீர்களோ அதே லாபத்தை தான் நாங்களும் அடைந்தோம் என்று அண்ணா அன்றே கூறிவிட்டு சென்றார். மக்களே, அண்ணா பேசியிருக்கிறார், கேளுங்கள். நம்முடைய கொள்கையும் திட்டமும் அச்சமூட்டியோ பசப்பு காட்டியோ ஒழித்துவிடக் கூடியன அல்ல. அடக்குமுறை என்னும் நெருப்பாற்றில் நீந்த நேரிடினும் வெந்து நீரானவர்கள் போக மீதமுள்ளவர்கள் லட்சிய பணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சற்றும் மறந்து விடாதீர்கள். கலைஞர் கூறினார், தற்பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் தானே செங்கோட்டையில் கொடியேற்றுகிறார். அப்படி இருக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே இங்கும் கொடியேற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் அங்கெல்லாம் கொடியேற்றவில்லையே, அந்த உரிமையை நீங்கள் எங்களுக்கு இங்கு வழங்க வேண்டும் என்று கூறினார். அதன் பிறகே அந்த உரிமை எல்லா மாநில முதல்வர்களுக்கும் வந்து சேர்ந்தது. மக்களை என்றும் மறந்து விடாதீர்கள் நீங்கள். மேலும் மக்களை ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கலைஞரை போல் ஒரு பேச்சாளர் இந்த உலகத்தில் இதுவரை பிறந்ததே இல்லை. அவர் யார் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியின் மீது ஏறி சவாரி செய்து வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களையும் வியப்பில் ஆழ்த்தி செல்லும் மிகப்பெரிய அரசியல் சாணக்கியர் அவர்.
தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. ஐயா, நான் என்னிலிருந்து தொடங்குகிறேன். இன்று நான் என் கல்லூரி பட்டப்படிப்பை படிப்பதற்கு நம் தங்க தளபதி முதல்வர் அவர்களே காரணம். ஏனென்றால் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணமும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி என் கல்லூரி படிப்பிற்கு உதவுகிறார். அது மட்டுமா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட இப்புதுமை பெண் திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். குடும்பங்களை குடும்பங்களின் முன்னேற்றமே முக்கியம் என்று நாள்தோறும் தொண்டு செய்யும் இல்லத்தரசிகளின் தன்னம்பிக்கையை வளர்த்திட கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார். இதனால் பல பெண்களின் குடும்பங்கள் உதவி பெறுகின்றன.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. யார் எதை சொன்னாலும் உனது பகுத்தறிவுக்கு புலப்படாத ஒன்றை ஏற்காதே, தன்மானத்தோடே வாழ பழகு என வலியுறுத்திய தந்தை பெரியாரின் கைத்தடியை பற்றி கொண்டே ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாய் இந்திய துணைக்கண்டத்தில் தென்னாடுடைய தமிழகத்தை எந்நாட்டவரும் கண்டு வியக்கும் அளவிற்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் பேரியக்கமும் அதன் வழிநடத்துனர்களாக திகழும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தாயுமானவராக வீற்றிருக்கும் தளபதி ஆக இம்மூவரும் தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த பெருமிதத்தை பறைச்சாற்றும் பணியில் என்னையும் ஈடுபடுத்திக் கொள்வதில் மகிழ்கிறேன். சுழல் வல்லன் சோர்வில நஞ்சான், அவனை இகழ் வல்லன் யார்க்கு அரிது என ஐயன் வள்ளுவனின் கூற்றுக்கேற்ப சுழல் வல்லனாய் சோர்விலனாய் அஞ்சானாய் திகழ்ந்து வரும் தலைவர்களாம் இவர்கள். தமிழக வளர்ச்சிக்காக இவர்கள் தீட்டிய திட்டத்தை எடுத்துரைக்க எண்ணினால் என எழுது என எழுது என அவைகள் அணிவகுத்து நிற்பதை கண்ணரும் எவர்க்கும். இதென்ன இன்றொரு நாளில் முடிகிற பொருளா என வியக்க தோன்றும். இன்று நம் மீது ஏறி அமர்ந்திருக்கும் சனாதான கொடுமையை இறக்கி வைக்க இயலாமல் விழுபுதுங்கி நிற்கும் போது அதிலிருந்து விடுதலை பெற சீர்திருத்த திருமணத்தை கொண்டு வந்த பெருமை பேரறிஞர் அண்ணாவை சாரும் என்பது நாம் அறிந்ததே. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என அவர் சிரமுயர்த்தி சொல்லும் போது தமிழகமே சிலிர்த்தது. அடடா, இனி விடிந்தது தமிழகம் என கொண்டாடினர் மக்கள். மக்களை மீண்டும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவதற்காக பதவி ஏற்றதும் முதல் கையெழுத்தாய் பெண்களுக்கு பேருந்தில் கட்டணமில்லா கொள்கையை அமல்படுத்தியதோடு இன்றளவும் புறக்கணிப்புக்கு ஆளாகி வரும் திருநங்கையர் திருநம்பியருக்கும் பேருந்தில் கட்டணமில்லா ஆக்கியமை நெஞ்சம் திறன் முறைத்ததாய் நெஞ்சம் முறைக்கும் நான் முதல்வன் எனும் திட்டம். எனவே தமிழும் தமிழரும் எல்லாம் வகையிலும் இமயத்தோட முதல்வரின் அணிவகுப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி இது பிரிவினை போரல்ல, தன்னாட்சி தானே தவிர தனியாட்சி அல்ல. சிந்தனையை சிறுக சிறுக அழித்து சிந்திக்கும் திறனே இல்லாமல் செய்வதற்காகத்தான் செயல்பட்டு வருகிறது மத்திய அரசு. இந்திய அரசியல் சட்டத்தின் ஏழாவது அட்டவணையின் கீழ் மத்திய அரசுக்கு அதிகாரத்தில் உள்ள துறைகள் தொன்னூற்றி ஏழிலிருந்து நூறாகவும், மாநில அரசுக்கு அறுபத்தி ஆறிலிருந்து அறுபத்தி ஒன்றாகவும், பொதுப்பட்டியலில் நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி இரண்டாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது என்றால் இது அநீதிதானே? பார்ப்பனைய சார்பு நிலையிலிருந்து பற்பனைய தன்மைக்கேற்றபடி வடிவமைக்கும் கல்விக் கொள்கை திணிப்புகள். இந்தியா ஒரு நாடு அல்ல, இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்றால் தேசிய அளவிலான கல்விக் கொள்கை என்பது எப்படி சாத்தியமாகும்? இங்கு மருத்துவம் என்பது பணக்காரர்களுக்கு சொந்தமாகவும் ஏழைகளுக்கு எட்டா கனியாகவும் தான் உள்ளது. காரணம் நீட் தேர்வு. எட்டு கோடி மக்களின் பிரதிநிதிகள் எழுதி அனுப்பிய நீட் விலக்கு மசோதாவை இன்று வரை தர மறுக்கின்றார்கள் என்றால் இதற்கு பேர் தான் மக்களாட்சியா? இதுக்கு பேர் தான் கூட்டாட்சியா?
அது இருக்கட்டும். தொழிலமைப்பு மாநில அரசுக்குரியது, தொழில் உரிமம் வழங்குவது மத்திய அரசுக்குரியதாம். போக்குவரத்து மாநில அரசுக்குரியது, ஆனால் விமான மற்றும் கப்பல் போக்குவரத்து மத்திய அரசுக்குரியதாம். நெகிழ்த்து நீளும் வளம் பெற்ற வரிகள் அனைத்தும் மத்திய அரசுக்குரியது, நீளவோ முடியாத வரிகள் அனைத்தும் மாநில அரசுக்குரியதாம். யோசித்து பார்த்தால் புதியதோர் பொருளாதார ஏகாதிபத்தியமே உருவாகி கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவேளை இன்று சுயாட்சி இருந்திருந்தால் அன்று டெல்லியில் என் தாத்தனும் பாட்டனும் மம்மனமாகவும் எலிக்கறியும் மலமும் தின்னும் அவலம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் தமிழக விவசாயிகளுக்கு மத்திய அரசு அநீதியை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உணர்ச்சிக்கு உரமிடுவது மொழிப்பற்று. நம்மை பார்த்து மொழிவெறி என்கின்றார்கள். ஆனால் நாடு முழுவதும் இந்தி திணிப்பும் மும்மொழி கொள்கையும் அறிமுகப்படுத்த அமல்படுத்தியவர்கள் வடக்கத்தியர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு மத்திய பட்ஜெட் தாக்குதலிலும் தமிழகத்திற்கு அநீதி மட்டும்தான். இந்த ஆண்டு கூட அசாமின் நிவாரண தொகையாக, வெள்ள நிவாரண தொகையாக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி வழங்கப்பட்டது. ஆனால் தமிழகத்திற்கு போதிய அளவிலான தொகை கூட வழங்கப்படவில்லை என்றால் இது அநீதிதானே? திட்டங்களுக்கு நிதி கேட்டு கேட்டு, இயற்கை நிவாரணப் பொருள்களுக்கு நிதி கேட்டு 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 மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி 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 ஓய்ந்து விட்டது தமிழக அரசு. ஜிஎஸ்டி உருவாக்குவதில், சட்டங்களை உருவாக்குவதில் மாநிலத்திற்கும் மத்திய மத்திய அரசுக்கும் பங்கு உள்ளது என்பதை உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ள போதும் இது வெறும் கண் துடைப்பாக மட்டுமே தான் உள்ளது. அண்ணா கண்ட மாநில சுயாட்சி எப்படி தெரியுமா? வள்ளுவர் வழி நின்று சொல்கிறேன். இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. ஆம், நாடு வல்லரசாக வேண்டும் என்றால் அதற்கு அண்ணா கண்ட மாநில சுயாட்சி வேண்டும். இங்கு நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே வந்து ஏழைகள், குறிப்பாக ஏழைகளின் வறுமையை போக்குவதற்கு மாநில சுயாட்சி வேண்டும். அது மட்டுமல்லாமல் மாநில அரசுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் கொடுக்க வேண்டும். இது கழக குரல் அல்ல, உரிமை குரல்.
சமூகத்துல பரவியிருந்த சாதிங்கிற அழிவு தீய சமத்துவங்கிற கோட்பாட்டால் அணைத்து சமூக நீதியை பரவ செய்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற திராவிட மாடலை கட்டமைத்த சமூக நீதி காவலர் கலைஞரை பற்றி பேச்சாளர்கள் என்ன பேசியிருந்தாங்கன்றதை இப்ப பார்க்கலாம்.
நான் இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி தலைவர் கலைஞர். மாதவ பிறப்பாம் மகனினீர் அறிவுக்கோர் சுபிட்சமாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அரசு பதவியில் முப்பது சதவீதம் ஒதுக்கி பெண்கள் பெற கலைஞர் வழிவகுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் இந்தியாவிலே முதல் முதலில் கலைஞர் ஆட்சியில் காவல்துறையில் பெண்களுக்கு பணி நியமனம் செய்யும்படி அமல்படுத்தப்பட்டது. உள்ளாட்சி அமைப்பு முறையில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடம் ஒதுக்கீடு, ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம், விதவை பெண்களுக்கு மறுமண உதவி திட்டம், முதியோருக்கான மாதாந்திர ஓய்வு திட்டம் என பல திட்டத்தை கொண்டு வந்தவர்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர்.
இளைஞர்களே, நீங்கள் இரு காது கொண்டு கேட்க வேண்டியதில்லை, ஒரு காது கொண்டு கேட்டாலே உங்களுக்கு கலைஞரின் புகழ் விளங்கும். தமிழகத்திலேயே ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் அவர். திரையுலகத்தில், இசையுலகத்தில் என என தமிழில் எத்துணை துறைகள் இருக்கிறதோ அத்துறையிலும் தன் முத்திரையை பதித்தவர் அவர். குடிநீர் வடிகால வாரியம் அமைத்தவர் அவர். வருமுன் காப்போம் திட்டம் அமைத்தவர் அவர். கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் அமைத்தவர் அவர் என என்னென்ன துறைகள் இருக்கிறதோ அத்துணை துறைகளையும் தன் முத்திரையையும் பதித்து நமக்காக எதிர்த்து நமக்காக எல்லா சட்டங்களையும் நமக்காக கொண்டு வந்திருக்கிறார்.
கட்டமைப்புல சிறந்த தமிழ்நாட்டை, கல்வியில சிறந்த தமிழ்நாட்டை உருவாக்குன திராவிட தலைவர்களை பத்தி பேச்சாளர்கள் உணர்வெழுச்சி மிக்க பேசினாங்க.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.